ஹாய், இன்றைக்கி ஒரு புக் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து இந்திய தேசிய இயக்கம், indian national movement, Suresh academy புக்கோட ஒரு ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு A three book. இதுக்கு முன்னாடி எஸ்சிஆர்டி புக் வந்து நான் ஒரு புக்கோட ரிவ்யூ வந்து நான் போட்டிருப்பேன். ஸோ அதோட வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஏ த்ரீ புக் அப்படின்னு சொல்லி இதில் வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு ஃபுல்லாக நோட்ஸாக தான் இருக்கும். இப்போ நான் ஃப்ரெஷராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு எடுத்ததுமே இதை பார்த்தா அந்தளவுக்கு புரியுமா அப்படின்னு கேட்டால் டவுட்டு தான். ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் நோட்ஸ் மாதிரி தான் இருக்கும், ஃபுல் ஹிஸ்ட்ரியும் இருக்கிற மாதிரி நமக்கு அதில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நான் பார்த்த வரைக்கும் இதில் அப்படி தான் இருக்குது. இப்போது நம்ம ஒரு தடவை ஸ்கூல் புக்கை ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை நமக்கு பார்க்கும்போது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னவோ அது மட்டும் கொடுத்துருக்காங்காட்டி, அது மட்டும் கொடுக்கல, பட் நிறைய பாயிண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க தான். ஆனால் நமக்கு ஸ்கூல் புக்கை ரீட் பண்ணிவிட்டு இதுக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இதுலேயே நான் வந்து இன்னொரு புக்கு வந்து இதே சுரேஷ் அகாடமியிலேருந்து தான் நான் ஐஎன்எம்க்கு வாங்கியிருப்பேன். ஸோ அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக ஸ்கூல் புக்ஸில் இருக்க எல்லாமே அதில் எஸ்சிஆர்டி எல்லாமே வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம ரீட் பண்ணும்போது இன்னும் நமக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். இதில் இருக்க இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் போட்டு நமக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டாக நம்ம நோட்ஸ் எடுத்து வைப்போமோ அது எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக அவங்களே கொடுத்துருப்பாங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கே ஈஸியாக புரிஞ்சிடும். அண்ட் இன்னொன்று என்னென்னா, இது வந்து பைலிங்குவல், அதாவது தமிழ் மீடியமும் இருக்கும் இங்கிலீஷ் மீடியமும் ரெண்டு பேருமே படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம தமிழில் படித்து ஏதாவது மீனிங் புரியலை ஒரு சில வேர்ட்க்கு அப்படின்னா நம்ம இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்க முடியும். ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க அப்படின்னா ஏதாச்சும் தமிழில் பார்த்துக்கணும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் இது ரொம்ப யூஸ்ஃபுல். அண்ட் இந்த மாதிரி ரொம்ப பாக்ஸ் எல்லாம் போட்டு நமக்கு என்ன நம்ம நோட்ஸ் எடுப்போமோ அதை மட்டும் கொடுத்துருக்கங்காட்டி இன்னும் கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். நோட்ஸ் எடுத்து தான் நம்ம வைக்கணுன்ற அவசியம் அவசியம் வந்து இருக்காது. அங்கங்கே நம்ம அண்டர்லைன் பண்ணி வச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இயர்ஸு, இம்பார்ட்டன்ட் இயர்ஸ் எல்லாம் அங்கங்கே பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு நல்ல பெஸ்ட் ஆப்ஷன் தான். இப்போது நான் ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெட்டராக எனக்கு ஒன்று தேவை அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இந்த புக் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு பாயிண்ட்ஸும் வந்து ரொம்ப தெளிவாக, இப்போ நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லை நான் ஒர்க் போயிட்டே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக நான் ரீட் பண்ணணும், ரொம்ப டெப்த்தாலாம் வேணாம், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கணும், இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது இந்த புக் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது எனக்கு எப்படி இது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் ஆல்ரெடி வந்து எஸ்சிஆர்டி புக்கில் எனக்கு அந்த ஹிஸ்ட்ரி என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு டாபிக் எடுத்தேன்னா அதோட பேக்ரவுண்ட் என்ன அது எல்லாமே எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நான் வந்து இந்த புக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு. ஸோ எதெல்லாம் நம்ம இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோமோ அதெல்லாம் கொடுத்துருக்கங்காட்டி நான் டக்குன்னு அந்த ஒரு டைம் நான் பார்த்தேன் அப்படின்னாலே எனக்கு மற்றதெல்லாம் ஞாபகம் வந்துடும். ஸோ இதை மட்டும் நான் படிச்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து நான் வந்து இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.